அனைவருக்கும் வணக்கம். இது வந்து மதுரை கருப்பாயூரணி. ஸோ கருப்பாயூரணி இந்த ரோடு பாருங்களேன், பெரிய ரோடுங்க. அதிக இது ஒரு முக்கியமான சாலை. நிறைய கிராமங்கள் சுற்றி இருக்குது. நிறைய இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ், அதுக்கு மேலே கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் நிறையா இருக்குது. குழந்தைகள் நிறையா இருக்காங்க, பெரியவங்க, பெண்கள் எல்லாரும் நிறையா பயணிக்கிற ரோடு இது. இந்த ரோடை பாருங்களேன், பெரிய ரோடு தான். ஆனால் ஏதேதோ வேலைக்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் சரியாக மூடாதனால இப்போ வந்து அது பார்க்கிங் பாருங்கள், பைக் நிற்கிது அந்த இடத்துலலாம். ஸோ இது ரோடு தான், பெரிய ரோடு தான். இந்த சைடில் ரெண்டு சைட்லையும் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஏதோ பைப் லைனுக்கோ ஏதோ தோண்டின பள்ளங்கள்லாம் எல்லாம் மூடலை. ரோடுமே பாதி பாதியாக தான் இருக்குது. பாருங்கள், இந்த ரோடு எப்போ ஃபுல்லாக மண்ணானா தான் ரோடு போடுவாங்களா? ஏன் இதை முறையாக கவனி பராமரிக்கிறது இல்லை? ஏ என்ன பிரச்சனை? எதனால் இந்த மாதிரி செய்கிறாங்க? இது யாரோட பொறுப்பு? ஏன் அந்த பொறுப்பை பொறுப்பாக யாரும் பார்க்குறதில்ல? ரொம்ப மனவேதனை ஆகுதுங்க. இந்த இடத்துல அடிக்கடி விபத்துகள் ஆகும். நானே ரெண்டு தடவை தெரியாமல் விழுந்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ரோடு வாகனங்கள் வரனால திடீர்னு பிரேக் அடிச்சு நிப்பாட்டுவாங்க. ஏன்னா பள்ளம் இந்த அந்த திடீர்னு வராங்க பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி இடையூறு இந்த இந்த இதெல்லாம் பாருங்களேன், ரொம்ப பள்ளங்க இதெல்லாம். மெயின் ரோடு மெயின் ரோடு கொஞ்சம் தான் இருக்குது பாருங்களேன். ஒரு இருபது அடி ரோடுனா மொத்தம் நாற்பது ஐம்பது அடி ரோடானா ரோடாக இருந்தால் இந்த ரோடு வெறும் பத்து அடியில் பத்துலேருந்து பதினஞ்சு அடி மட்டும்தான் ரோடாக இருக்குது. மற்ற எல்லாமே அந்த மண்ணும் தூசியும் குழியும் மேடுமாக தான் இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கிற முக்கியமான ஜங்ஷன் இது. ஒரு பல கிராமங்கள் சந்திக்கிற இடம் கூட இது. பாருங்கள், இந்த விபத்தாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது பாருங்களேன். கவர்மெண்ட் ஸ்கூலு அப்பர் அப்படின்ற ஸ்கூலு. இந்த நிலைமை மாறணும், விபத்தில்லா தமிழகம் உருவாகணும். அது வரைக்கும் நம்ம வீடியோக்கள் தொடரும். நன்றி.